மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான வளர்ச்சி கட்டங்கள் சில உண்டு. அதில் மிக முக்கியமானது பிறந்தது முதல் 6 ஆண்டுகள் வரை. 6 வயது வரை உள்ள காலகட்டம்தான் மூளையின் அடித்தள வடிவமைப்பும் செயல்பாடுகளும் எதிர்காலத்தில் எப்படி மனிதன் சிந்திக்கப் போகிறான், உணரப்போகிறான், பழகப் போகிறான், தீர்மானிக்கப் போகிறான் என்பதற்கே அடிப்படை கட்டுமானமாக அமையும். இந்த காலகட்டத்தில் குழந்தையின் மூளை மிக வேகமாக வளர்கிறது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தால் ஒரு புதிதாக பிறந்த குழந்தையின் மூளையில் சுமார் 100 பில்லியன் நரம்பியல் செல்கள் இருக்கின்றன. மூளையின் செயல்பாடு என்பது அந்த நரம்பியல் செல்களுக்கு இடையிலான இணைப்புகளின் அடிப்படையில் தான் அமைகிறது. இந்த இணைப்புகளே சினாப்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. குழந்தை உலகத்தை அனுபவிக்க துவங்கும் போதே ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு தாக்கமும், ஒவ்வொரு செயல்பாடும் மூளையில் புதிய சினாப்ஸ்களாக உருவாகும் வழியை ஏற்படுத்துகின்றன. பிராண வாயுவை போலவே அனுபவமும் வளர்ச்சிக்கு தேவையானதுதான். குழந்தை ஒருவர் ஒரு பொருளை கண்ணால் காண்கிறார் என்றால் அது பார்வை சார்ந்த மண்டலத்தில் ஒரு சினாப்ஸாக உருவாகிறது. அதை போல ஒரு ஒலியை கேட்டால் அந்த ஒலி தொடர்பான மூளை பகுதிக்கு ஒரு தகவல் அடையாளத்தை உருவாக்குகிறது. இந்த அனுபவங்கள் வழியாகத்தான் குழந்தையின் மூளை வடிவம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அடிக்கடி நிகழும் செயல்கள் வலுவான சினாப்ஸ்களாக மாறுகின்றன. உதாரணமாக, ஒரு குழந்தைக்கு தினமும் தாயின் குரலை கேட்கக்கூடிய அனுபவம் இருந்தால் அந்த குரலோடு தொடர்புடைய சினாப்ஸ்கள் வலுவானதாக ஆகிவிடுகிறது. ஆனால் பயன்படுத்தப்படாத சினாப்ஸ்கள் ப்ரூனிங் எனப்படும் செயல்முறையில் மாறி அழிக்கப்பட்டு விடுகின்றன. இதனால் அடிக்கடி நிகழும் மற்றும் குழந்தைக்கு முக்கியமான அனுபவங்களே மூளையின் நீடித்த கட்டமைப்புக்கு வேறாக மாறுகிறது. இந்த 6 வயதுக்குள் மூளை ஒரு பிளாஸ்டிக் போல செயல்படுகிறது. அதாவது இது மிக நுட்பமாகவும் சுழல்வதாகவும் இருக்கும். இந்த நிலைதான் சென்சிட்டிவ் பீரியட் அல்லது கிரிட்டிக்கல் பீரியட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு தந்த அனுபவங்கள், பராமரிப்பு, உறவு, உணர்ச்சி பிணைப்பு என்பவை அனைத்துமே அதனுடைய நரம்பியல் வளர்ச்சியை தீர்மானிக்கின்றன. ஒரு குழந்தை பாதுகாப்பான அன்பான சூழலில் வளர்ந்தால் அதனுடைய ப்ரிஃபரன்ஷியல் கோர்டெக்ஸ் எனப்படும் முடிவெடுக்கும் திறன், கட்டுப்பாடு, செயல்பாட்டு நினைவு போன்ற உயர்நிலை மூளை பகுதிகள் நன்றாக வளரும். ஆனால் மன அழுத்தம், பசி, கவனமின்மை, கொடுமை போன்ற தாக்கங்கள் இருந்தால் அது அமிக்டலா எனப்படும் பயம் மற்றும் உணர்வு மையத்தை மிக அதிகமாக செயல்படுத்திவிடும். இதனால் குழந்தை எதிர்காலத்தில் மன அழுத்தத்திற்கு ஆட்படக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். இதனால்தான் குழந்தையின் வாழ்க்கையின் இந்த ஆரம்ப ஆண்டுகளில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், குடும்பத்தினர்கள் மற்றும் சுற்றுப்புற சூழல் ஆகியவை மிகவும் முக்கியம்.
குழந்தை பெற்ற அனுபவங்கள் நேரடியாகவே அதனுடைய மூளை வளர்ச்சிக்கு அடிப்படையாக செயல்படுகின்றன. மான்டெசரி போன்ற கல்வி முறைகளும் உணர்வுபூர்வமான பிணைப்புகள், திறன்களை ஊக்குவிக்கும் விளையாட்டுகள், மென்மையான மொழி தொடர்புகள் ஆகியவை அனைத்தும் இந்த வளர்ச்சியை உறுதியாக வடிவமைக்கும். ஒரு சிறு குழந்தை ஒரு மொழியை எளிதாக கற்றுக்கொள்ளும். காரணம், அந்த மண்டலங்கள் மூளையில் இன்னும் திறந்த நிலையில் இருக்கின்றன. இதை நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று அழைக்கிறோம். ஆனால் வயது அதிகமான பிறகு மொழி கற்க சிரமமாகிறது. ஏனென்றால் அந்த பகுதிகள் அடிக்கடி பயன்படுத்தப்படவில்லை என்பதனால் மூளையின் புரூனிங் செயல் மூலமாக அவை இழக்கப்படலாம். ஆக ஒரு குழந்தையின் மூளையில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான புதிய நரம்பியல் இணைப்புகள் உருவாகுகின்றன. இந்த வளர்ச்சித்தன்மை ஒரு மந்திரத்தை போலவே இருக்கின்றது. வளர்ச்சி உடனடியாக தென்படாமல் இருந்தாலும் அதன் விளைவுகள் நீண்ட காலத்திற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். குழந்தை பேச ஆரம்பிக்கும் தருணம், தன்னிச்சையாக நடக்க துவங்கும் தருணம், கண்களை திறந்தபடியே புதிய விஷயங்களை ஆராயும் ஆர்வம், இவையெல்லாம் முக்கிய தருணங்கள். இந்த வயதில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உந்துதல், ஊக்கம், அன்பான பிணைப்பு என்பது சிந்தனையை வளர்க்கவும் அதை வலுப்படுத்தவும் உதவும். அந்த வகையில் கலை, கதைகள், இயற்கை அனுபவங்கள் ஆகியவை மிகவும் முக்கியமானவை. All act as a sensory foundation for neural security attachment theory கூறுவது போல, குழந்தைக்கு நிலைத்த மற்றும் பாதுகாப்பான பிணைப்பு வேண்டும். இந்த பிணைப்பு மட்டுமே தன்னம்பிக்கையையும் சமூக திறன்களையும் வளர்க்கும். நரம்பியல் ரீதியாக பார்த்தால் ஆக்சிடோசின் மற்றும் செரோட்டோனின் போன்ற ஹார்மோன்கள் பாசபூர்வ உறவுகள் மூலம் அதிகரிக்கின்றன. இது மூளையின் அமைதி பண்புகளை வலுப்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, 0 முதல் 3 வயதுக்குள் தான் குழந்தையின் மூளையின் 80 விழுக்காடு வளர்ச்சி நடைபெறுகிறது. 6 வயதிற்குள் மூளையின் வளர்ச்சி சுமார் 90 விழுக்காடை அடையும். இது எத்தனை பிரமாதமான கட்டமாக அது இருக்கிறது என்பதற்கு சான்று. ஆனால் வளர்ச்சி என்பது வெறும் அளவோ எடையோ அல்ல. அதில் உள்ள பண்புகள், செயல்பாடுகள் மற்றும் பயிற்சியின் அடிப்படையில் அதன் செயல்திறன் ஆகியவை தீர்மானிக்கப்படுகிறது. உதாரணமாக, ஒரு மூளை தன்னிலை கட்டுப்பாடுகளில் தேர்ச்சி பெற வேண்டுமென்றால் அதற்கான முன்னோட்ட செயல்கள் சிறு வயதிலேயே நடந்திருக்க வேண்டும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் சமூகம் குழந்தைக்கு ஒவ்வொரு தருணத்திலும் வழங்கும் மொழி, விளையாட்டு, உரையாடல்கள் அதன் அடிப்படையான வழிகாட்டல்கள். தொடர்பு மொழி வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. குழந்தைகளோடு ஏற்படும் பேச்சு தொடர்பு மிகவும் முக்கியமானது.
ஒரு குழந்தை ஒருவரிடம் பேசும்போது அவரது கருத்துகளுக்கு பதிலளிக்கப்படும் விதமே அந்த குழந்தையின் மூளையை வளர்க்கும். இது செர்வ் அண்ட் ரிட்டர்ன் இன்ட்ராக்ஷன் என்று கூறப்படுகிறது. குழந்தை ஒரு சத்தத்தை செய்கிறது என்றால் பெற்றோர் அல்லது மற்ற பெரியவர்கள் அதற்கான பதிலை வழங்குவது மூளையில் வலுவான உறவுகளை உருவாக்கும். இந்த மீள்பதில்கள் இல்லை என்றால் அந்த வளர்ச்சியே சாத்தியமில்லை. மற்றொரு முக்கியமான அம்சம் உடலுடைய இயக்கங்கள். Crawling, walking, climbing and playing with blocks போன்ற செயல்கள் மூளையின் கோஆர்டினேஷன் மற்றும் பேலன்ஸ் மண்டலங்களை தூண்டுகின்றன. Movement is deeply tied to cognition. குழந்தை எதையாவது எடுத்து பார்ப்பது, அந்த பொருளை புரிந்து கொள்ள முயற்சிப்பது மூளையின் மல்டிசென்சரி இன்ட்ராக்ஷனை ஊக்குவிக்கின்றன. அதன் மூலம் spatial awareness, reasoning and abstract thinking வளரத் துவங்குகிறது. மாண்டிசோரி முறையோ வால்டார்ஃப் முறையோ எதை எடுத்துக்கொண்டாலும் குழந்தையின் இயல்பான இயக்கங்களை கட்டுப்படுத்தாமல் வளர்த்தல் என்பது மூளைக்கு தேவையான கட்டுமானங்களை வழங்கும். ஆக தகவல் பரிமாற்றத்தில் குழந்தைகள் மீதான எதிர்பார்ப்பு மிகவும் முக்கியமானது. ஒரு குழந்தை ஏதாவது செய்கிறாள் என்றால் அவளது முயற்சியை பாராட்டுவது, அதாவது நீ சரி அல்லது நீ தவறு என்பதற்கு பதிலாக நீ முயற்சித்தது நல்லது அல்லது இது வேண்டாம், இவ்வாறு முயற்சிக்கலாமா போன்ற பதில்கள் தான் மூளையின் growth மைண்ட் செட்டை ஊக்குவிக்கின்றன. இப்படிப்பட்ட அணுகுமுறை மட்டும்தான் குழந்தையின் எதிர்கால மனநிலையை தீர்மானிக்கக்கூடியது. அதை போல இந்த பருவத்தில் நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் உணர்வுபூர்வ பாதுகாப்பு. குழந்தை பயப்படாமல் அச்சமின்றி வளர வேண்டும். தண்டனைகள், பயமுறுத்தக்கூடிய பேச்சுகள், ஒப்பீடுகள் அல்லது தொடர்ச்சியான குற்றச்சாட்டு போன்றவை அமிக்டலாவின் ஓவர் ஆக்டிவேஷனை ஏற்படுத்தும். இது மூளையினுடைய வளர்ச்சிக்கு பெரிய தடையாக கூட அமையும். அதை போல தவறு செய்தால் கூட அதை தட்டி கொடுத்து சீர்படுத்தும் முறையே ப்ரிஃபரன்டல் கோர்டெக்ஸை வேலை செய்ய வைக்கும். ஏனென்றால் இந்த பகுதிதான் முடிவெடுத்தல், நன்கு சிந்தித்தல், தன்னிலை கட்டுப்பாடு போன்ற பணிகளை செய்கிறது. அதை போல குழந்தைகளுக்கு அதிகமாக டிவி மற்றும் செல்போன் ஆகியவற்றை பார்க்க வைப்பதோ, குழப்பமான விளம்பரங்களை காட்டுவதோ, பரபரப்பான ஒலிகள் போன்றவற்றை ஏற்படுத்துவதோ சென்சரி ஓவர்லோடை ஏற்படுத்தும். இது மூளையின் கவனத்திறனை பாதிக்கக்கூடியது. இதற்கு பதிலாக இயற்கைகள், வண்ணங்கள், இயல்பான உரையாடல் போன்றவை மூளையின் வளர்ச்சிக்கு ஏற்ற சூழல்களாக இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.